Hi friends, welcome to Kani design. இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போட்லி பட்டன்ஸ் ரெடி பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வந்து இந்த மாதிரி தர்மாக்கோல் பால்ஸ் வச்சு தான் போட்லி பட்டன்ஸ் ரெடி பண்ணுவாங்க. நான் வந்து தர்மாக்கோல் பால்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கு பதில் நான் எதை வச்சு யூஸ் பண்ணுறன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கவரில் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விதமான பொருள் வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுறது தான் எல்லாமே. இது வந்து நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நான் சே எடுத்து வச்சு சேவ் பண்ணி வைக்கிறது தான் இது. ஒன்று பார்த்திங்கன்னா பேட்டர்ன் பேப்பர்ஸ் இருக்குது. இது வந்து சாரீஸ்லாம் வந்து ஃபோல்ட் ஃபோல்டிங்கில் வரும். நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி பேப்பர்ஸ்லாம் வச்சு சாரீஸில் மடித்து வரும். அதை நான் தூக்கி போடாமல் எடுத்து மடித்து வச்சுப்பேன். நமக்கு ஏதாச்சும் பேட்டர்ன்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு தேவைப்படும். அடுத்த ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா தான் போட்லி பட்டன்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக தேவைப்படுற பொருள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஷர்ட்ஸு, ஜீன்ஸ் பேண்ட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டு மடிப்பில் வச்சு மடித்து வரும். தெரியுதுங்களா? சாஃப்டாக இருக்கும் இந்த ஸ்பாஞ்ச் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா. இதை வச்சு நம்ம போட்லி பட்டன் ரெடி பண்ணால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலுமே வந்து நம்ம என்ன சைஸில் வைக்கிறோமோ அப்படியே தான் இருக்கும். நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி இல்லை கொஞ்சமாக பிரித்து பிரித்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஃபேப்ரிக்கில் பேட்டர்ன் பண்ண போகிறோமோ அந்த ஃபேப்ரிக்கில் இதை வந்து நல்லா சு கையில் வச்சு நல்லா சுருட்டி வச்சுக்கிட்டோனுங்களா. சுருட்டி எந்த ஃபேப்ரிக்கில் பேட்டர்ன் பண்ண போகிறோமோ அந்த ஃபேப்ரிக்கில் வச்சு எப்பயும் போட்லி பட்டன்ஸ் ரெடி பண்ணுவோம் பார்த்திங்களா, த்ரெட்டை வச்சு அங்கே நல்லா டைட்டன் பண்ணிப்போம். அந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டைட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்களா நமக்கு தேவையான சைஸில் வந்து நமக்கு போட்லி பட்டன்ஸ் ரெடி ஆகும். ஒரே மாதிரியான சைஸில் எல்லா பட்டன்ஸுமே. இதுவே தர்மாக்கோல் பட்டன்ஸில் வந்து நம்ம போட்லி ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அன்ஈவனான சைஸ் தான் நிறைய இருக்கும். அது நமக்கு பைசாவும் தான் வேஸ்ட்டாக போகும். ஓகேங்களா? இந்த டிப்ஸை வந்து நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இதை தூக்கி போடாதீங்க, இந்த ஷீட்டை தூக்கி போடாதீங்க, இதுலேருந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்னு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. இப்போ இதை வந்து வீடியோ மூலிமா ஷேர் பண்ணால் எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? இதே ஒரே சைஸ்லேயே வந்து நமக்கு எவ்வளோ பட்டன்ஸ் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.